எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுக்கிரன் நான்கு மாதங்கள் வந்து உச்சம் பெற்ற தன்மையில மீன ராசியில சஞ்சரிக்க போறாருங்க. இந்த உச்சம் பெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியால எத்தகைய மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்பட போகுது? இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படின்றது கண்டிப்பா எல்லோருக்குமே ஒரு ஏற்றத்தை தருகின்ற வகையில தான் கண்டிப்பா இருக்குங்க. அந்த வகையில பார்க்கும்போது உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரும்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம். ஏன்னா சுக்கிரன் அப்படின்றவர் ஒரு சுபகிரகம், சரிங்களா? ஒரு சுகபோகமான வாழ்க்கையை நீங்க வாழனா சுக்கிரன் நல்லா இருக்கும் உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். நல்ல ஒரு பண வச பண வசதி, நல்ல ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழனா கண்டிப்பா சுக்கிரனுடைய வலு கண்டிப்பா உங்களுக்கு தேவை. பொதுவா இந்த சுக்கிரனை வந்து பாத்தீங்கன்னா அசுர குரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருந்தார், நல்லா இருந்தாருன்னா போதும், கண்டிப்பா அந்த ஜாதகன் வாழ்க்கையில எல்லா விதமான சகல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அனுபவிச்சிருவாப்புல, சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு சுபத்தன்மை அதிகம் பொருந்திய ஒரு கிரகம் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். குருவுக்கு அடுத்தபடியா இரண்டாவது மிகப்பெரிய ஒரு சுபர்னாமே அது சுக்கிரன் மட்டும்தான், சரிங்களா? சுக்கிரன் வளர்த்துட்டாவே போதும், எல்லா விதமான சந்தோஷமும் உங்களுக்கு வாழ்க்கையில கண்டிப்பா கிடைச்சிடும். அந்த வகையில பார்க்கும்போது ரொம்ப மிகவும் அரிய ஒரு நிகழ்வு. அதாவது சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு இருபது முதல் நாற்பத்தைந்து நாட்கள் மட்டுமே ஒரு வருஷத்துல உச்சம் பெற்ற தமிழ இருப்பாருங்க, சரிங்களா? ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரிதிலும் அரிதா, மிக அரிதா நான்கு மாதங்கள் அவர் உச்சம் பெற்ற தன்மையில மீன ராசியில சஞ்சரிக்க போறார், சரிங்களா? அதிலும் குறிப்பா பாத்தீங்கன்னா தற்போது ரிஷபத்துல குரு இருக்காருங்க, மீனத்துல சுக்கிரன் இருக்காருங்க. அதாவது தன்னுடைய வீடுகளை மாற்றி அமர்ந்திருக்காங்க ரெண்டு பேருமே. அப்போ இங்க குருவும் சுக்கிரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வீடுகளை மாற்றி பரிவர்த்தனை யோகத்துல இருக்காங்க. அதே மாதிரி இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்களுடைய தொடர்புகள் அப்படின்றது இருக்கும். அதாவது மீனத்துல சுக்கிரன் இருப்பாருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அவர் சுக்கிரன் பயிற்சி ஆயிட்டார், மீனத்துக்கு உச்சம் பெற்ற தன்மையில வந்துட்டாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சம் பெற்ற தன்மையில மீனராசியில இருப்பாருங்க. ஸோ இந்த மீனத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா யாருடைய சேர்க்கையெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராகுவோட சேர்க்கை பெறுவார், ரெண்டாவது சனியோட சேர்க்கை பெறுவார், அடுத்து சூரியனோட சேர்க்கை பெறுவார், அதுக்கடுத்து புதனோட சேர்க்கை பெறுவார். அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோடையும் இணைவார். அப்போ செவ்வாயை தவிர்த்து மற்ற எல்லா கிரகங்களோடையும் இந்த சுக்கிரன் வந்து தொடர்பு கொள்கின்ற ஒரு அரிதான ஒரு நிகழ்வா இந்த நிகழ்வு வந்து இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் கண்டிப்பா எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு சந்தோஷத்தை நிச்சயமா கொடுக்கும். அது ராசிகளுக்கேற்ப அந்த அமைப்புகள் வந்து வரும், சரிங்களா? சில ராசிகளுக்கு சுக்கிரன் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும், சில ராசிகளுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை உண்டு பண்ணி கொடுப்பார். சில பேருக்கு பொருளாதார ரீதியா முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க.
அந்த வகையில பாத்தீங்கன்னா தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்கலாங்க. இந்த சுக்கிரன் எத்தகைய மாற்றங்களை கொடுப்பார், என்ன மாதிரியான ஏற்றங்களை கொடுப்பார்னு பார்த்துடலாம். தனுசு ராசி தனுசு ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில மூலம் நான்கு அட்சர பாதங்களையும், பூராடம் நான்கு அட்சர பாதங்களையும், உத்திராடம் முதல் அட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு மாதங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல வந்து உச்சம் பெறுகிறார். அதாவது பொதுவா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா தனுசை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதியா வருவார், சரிங்களா? அதாவது ருண ரோக சத்ருஸ்தானாதிபதியா வருவார். அவர் வந்து லாபாதிபதியாகவும் வருவார். அதாவது இரு ஆதிபத்தியம் உள்ள ஒரு கிரகம் சுக்கிரன் தனுசை பொறுத்த வரைக்கும். அவர் நான்காம் இடத்துல உச்சம் பெறது சிறப்பு தான். ரொம்ப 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 நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும், சரிங்களா? இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா உண்டு. குறிப்பா தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு மாற்றங்களை சுக்கிரன் கொடுப்பார். ஏன்னா நான்காம் இடத்துல உச்சம் பெற்று பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை அவர் பார்ப்பார். அப்படி இருக்கும்போது அப்படி பார்க்கும்போது கண்டிப்பா தொழில் வேலை போன்ற ஜீவன அமைப்புகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணும், சரிங்களா? நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில தொழில் ரீதியா பர்சனல் லைஃப்லயும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் சரி கண்டிப்பா பார்க்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் சிறப்பா இருக்கும். காதல் வாழ்க்கையானது திருமணத்துல போய் முடியறதுக்கான சில முக்கியமான விஷயங்கள் தற்போது நடக்கும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி தனுசை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு குரு பலத்தை கொடுக்க போகுது, நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு மன வாழ்க்கையை கொடுக்க போகுது. அதனால வந்து அதற்கான ஒரு அடித்தளத்தை தற்போது நீங்க போட போறீங்க இந்த சுக்கிர பயிற்சியிலேயே. ஏன்னா மே மாசம் வந்து குரு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. ஸோ அதனால வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை தான் வாழ்க்கையில தனுசு ராசிக்காரங்க அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல பார்க்க போறீங்க. அந்த வகையில தற்போது வந்து பாத்தீங்கன்னா காதல் வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். அதே மாதிரி பெண்களால் முன்னேற்றங்கள் வாழ்க்கையில உண்டு. பெண்கள் சார்ந்த விஷயங்களால சில நல்ல விஷயங்களால நிகழ்வுகள் வாழ்க்கையில் நடக்கும். அது மட்டும் இல்லாம நான்காம் இடம் இந்த வீடு, மனை, வாகன சுகத்தை குறிக்கின்ற இடம், அதுவும் சுகஸ்தானமும் கூட. இப்ப எல்லா வகையிலையும் ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, மனசுக்கு பிடிச்ச சில முக்கியமான நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில நடக்கும். குடும்பத்துல சில சுப நிகழ்ச்சிகள் தற்போது நடக்கும், சரிங்களா? அதுக்காக சில முக்கியமான, அதாவது சில நல்ல விஷயத்துக்காக செலவு செய்வீங்க. சுப செலவுகள், சுப விரயங்கள் தற்போது உண்டு. அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கார் வாங்கணும், ஹைடெக்கா ஒரு பைக் வாங்கணும், நல்ல ஒரு செல்போன் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த இது சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க வந்து இயக்கப்பட்டுட்டு இருக்கீங்க, யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற போது தற்போது நீங்க வாங்குறது சிறப்பா இருக்கும். வாங்க முடியும், அதுதான் விஷயம். சில பேருக்கு கண்டிப்பா அமையும்.
அதே மாதிரி சொந்தமா வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, அல்லது கட்டின வீட்டை வித்துட்டு இன்னொரு வீடு வாங்குறது, ஸோ இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த வீடு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் தற்போது நீங்க செய்யலாம். அது சிறப்பா அமைந்து முடியும். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. சரிங்களா? நீங்க படிச்சு முடிச்சு உங்களை த படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ப நல்ல ஒரு வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டம் கண்டிப்பா நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலையை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அதுல சந்தேகமே கிடையாது. தாராளமா தற்போது நீங்க முயற்சி பண்ணலாம். சரிங்களா? அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த செகண்ட் ஹாஃப்ல சின்ன சின்ன இனிஷியல், அதாவது இந்த மார்ச் ஏப்ரல் இதுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது குடும்ப வாழ்க்கையில ஏற்படும். ஆனா பெரிதளவுக்கு பிரிவுகள் பிரச்சனை எல்லாம் கண்டிப்பா கொடுக்காதுங்க. சரிங்களா? அதனால ஃபேமிலி லைஃப்ல எதனால பிரச்சனை வரும்னா மூன்றாவது நபருடைய இன்வால்மெண்டால தான் பிரச்சனை வரும். குறிப்பா ராகு சுக்கிரன் சேர்க்கை அப்படின்னாவே அதுதாங்க விஷயம். சரிங்களா? எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அளவோட இருக்க வைக்காது. எதுலையுமே ஒரு அதாவது எல்லாத்துலயுமே ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு தான் கொண்டு போகும். அது வந்து ஒரு சொத்து பத்து கிடைச்சாலும் சரி, பணம் கிடைச்சாலும் சரி, சந்தோஷம் கிடைச்சாலும் சரி, காதல் சார்ந்த விவகாரங்களா இருந்தாலும் சரிங்க. சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா எதிர்பானம் சம்பந்தப்பட்ட நபர்கள் கிட்ட தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். சரிங்களா? தேவையற்ற அவப்பெயர்களை சந்திப்பீங்க. ஸோ அதனால கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு சுக்கிரன் சேர்க்கை அப்படின்றதுனால, அதுவும் நான்காம் பாவத்துல இருக்கிறதுனால சொல்றேன். சரிங்களா? நான்காம் பாவம் ஒழுக்கஸ்தானமும் அது சொல்லுவோம், அதுக்கு இன்னொரு பேரும் உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது அதுலயும் கொஞ்சம் நீங்க கவனம் நீங்க எடுத்துக்கணும். ஸோ திருமண வாழ்க்கையை பொறுத்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கொடுத்தாலும் கூட அது பெரிதளவுக்கு பிரச்சனைகள் பிரிவுகளை கொடுக்காது. ஸோ இல்லற வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் பாவம் வலுவா இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் தற்போது நீங்க மேற்கொள்ளலாம். சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளிநாட்டு நல்ல ஒரு வேலைக்காக முயற்சி பண்றவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வாய்ப்புகள் தற்போது காத்துட்டு இருக்கு. நல்ல ஒரு ஏற்றத்தை இது வந்து உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அதனால கண்டிப்பா இந்த நேரம் வந்து ஒரு முழுமையான ஒரு ஏற்றத்துக்கான ஒரு அடித்தளத்தை கண்டிப்பா போடும். சரிங்களா? அதே மாதிரி தொழில் வேலை போன்ற ஜீவன் அமைப்புகள்ல ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். ஏன்னா லாபாதிபதியும் அவர் தான். ஸோ இப்போ வருமானம் அதிகரிக்கும், நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு பொருளாதார முயற்சிகள் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கடன், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி உச்சமாகிறார். அந்த வகையில பார்க்கும்போது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழியையும் அவரே கொடுப்பார். கடனையும் கொடுத்து அதை அடைக்கிறதுக்கான வழியையும் அந்த சுக்கிரன் வந்து காண்பிப்பார் அப்படின்னு தான் சொல்லணும் தனுசை பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா சில தடைகள், சில கவனச்சிதறல்கள் கண்டிப்பா உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா நான்காம் பாவம் அந்த இடத்துல ராகுவும் சுக்கிரனும் இணையும் போது ஸ்டடீஸ்ல கொஞ்சம் கவனச்சிதறல்கள் கண்டிப்பா உண்டு. அதாவது இன்வால்மெண்ட் அப்படின்றது கொஞ்சம் குறையும். ஸோ இப்போ முடிஞ்ச வரைக்கும் ஸ்டடீஸ்ல கொஞ்சம் ஃபோக்கஸ்டா நீங்க இருந்துகிட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோடையும் சில மாதங்கள் ராகுவோடையும் சனியோடையும் சேர்ந்திருப்பார். சரிங்களா? ஸோ அதை வந்து நம்ம வந்து இன்னும் டீப்பா நம்ம மாத ராசி பலன்களை பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த நான்கு மாதங்கள்ல இரண்டு முறை சுக்கிரன் வந்து வக்ரம் பெறுவார். சரிங்களா? ஸோ அதையும் நம்ம இன்னும் தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் ஒரு ஒரு மாதமும் நம்முடைய சேனல்ல வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோங்க. அதுல வந்து இன்னும் தெளிவா அதற்கான விஷயங்களை நம்ம பார்த்துடலாம். அதோடு மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல யாருக்கெல்லாம் வந்து சுக்கிர தசை நடக்குதுன்னு பாருங்க. உங்க ஜாதகத்துல நீங்க பிறந்த லக்னம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, சுக்கிரன் ஓரளவுக்கு வலுவான தன்மையில நல்லா இருந்து தசை நடக்குதுன்னா இந்த நான்கு மாதங்கள் மற்ற எல்லார விட இந்த சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஏற்றம், ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ரெண்டாம் பட்சமா ராகு தசை யாருக்கு நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு ராகு தசை நடந்தா நிச்சயமா இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து இந்த நான்கு மாதங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பா பணம், பொருளாதாரம், அந்தஸ்து, திருமணம், குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சுக்கிரன் கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுப்பார், ராகுவும் உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா தான் இது இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியா பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? ஏன்னா ரொம்ப ஒரு அரிதான ஒரு நிகழ்வு தான். சுக்கிரன் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான், அதாவது ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா உச்சம் பெறார் மீனத்துல. அதுவும் நான்கு மாதங்கள் தொடர்ந்து இருக்கார். அதுதான் விஷயம். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு, ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாவே சுபிட்சங்கள் நிறைந்த ஒரு கிரகம் தான் சுக்கிரன். அதாவது சந்தோஷத்தை மட்டுமே தர கடமைப்பட்ட ஒரு கிரகம் சுக்கிரன் தான். அந்த அளவுக்கு. ஏன்னா எல்லா அதாவது எல்லா லக்னங்களுக்கும் இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா கேந்திரங்கள்ல ஆட்சி அல்லது உச்சம் பெறுவார். சரிங்களா? இந்த சுக்கிரனுடைய யோகங்கள்ல பஞ்சமகா புருஷ யோகத்துல இந்த மாளவிய யோகம் வந்து சுக்கிரனுக்கு சிறப்பா சொல்லப்படுதுங்க. அது வந்து எல்லா லக்னங்களுக்கும் கிடைக்கும். மற்ற யோகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா சில குறிப்பிட்ட லக்னங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஆனா இந்த மாளவிய யோகம் மட்டும் பாத்தீங்கன்னா எல்லா லக்னங்களுக்கும் சுக்கிரன் வந்து கேந்திர திரிகோணங்கள உச்சம் பெறுவார் அல்லது ஆட்சி பெறுவார். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு சுக்கிரன் வந்து சுபிட்சங்கள் நிறைந்த ஒரு சந்தோஷம் தருகின்ற ஒரு கிரகம். சரிங்களா? ஆனா முடிஞ்ச வரைக்கும் இந்த நான்கு மாதங்களை சிறப்பா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.